ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவையில் நம்ம காண உள்ளது பார்த்திங்கன்னா, நம்ம உடலுக்கு துவர்ப்பு சக்தி அதிகரித்து வெண்புள்ளி பரவாமல் தடுக்கிறதுக்கான ஒரு சப்போர்ட் தாங்க நேச்சுரல் ட்ரீட்மெண்ட் சப்போர்ட், உணவே மருந்து. அந்த வகையில் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வாழைத்தண்டு, ஜீரகம், கருஞ்சீரகம் ஊற வைத்த குடிநீர். ஓகேங்களா? அதாவது வாழைத்தண்டு துவர்ப்பு சக்தியை உருவாக்கும். அது இல்லாமல் கிட்னியில் ஸ்டோன், உடலில் கொழுப்பு கட்டிகளையும் கரைத்திடும். அதேபோல் ஜீரகம் நமக்கு ஜெரிமானத்தை வலுப்படுத்தும். கருஞ்சீரகம் மெலனினை தூண்டப்படும். இதுபோல் சின்ன சின்ன தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பயன்படுத்துங்க. இது வந்து பக்க விளைவில்லாதது, நேச்சுரல் ட்ரீட்மெண்ட் முறை. இது ஒரு மாதத்துக்கு நீங்கள் குறைஞ்சது ஒரு 10 டைம்னாச்சும் கட்டாயம் கடைப்பிடிங்க. இது ரெகுலராக நீங்கள் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்குதுனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. டெய்லியும் இந்தமாரி நீர் எடுத்துக்கலாம், உடம்புக்கு நல்லது தான். சும்மா ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்துங்க. நான் வந்து ஆல் ஃபேமிலிக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணுறதுனால ஒரு சொம்பு 1 லிட்டர் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். மற்றபடி நீங்கள் ஒரு டம்ளர் பருகுனா போதும். சிறு பிள்ளைகளுக்கும் கொடுங்க. ஏன்னா ஃப்யூச்சரில் இதுமாதிரி தோல் நோய்கள் வராமல் தடுக்கிறதுக்கு துவர்ப்பு சக்தியை அதிகரிக்கணும்.